அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா மழை வந்துட்டு எல்லா இடங்களையும் பரவலாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது தமிழ்நாடு முழுக்கவே. முதல்லாம் வந்துட்டு ஒரு மாதத்துக்கு 3 மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த காலத்துலலாம் எந்த வெள்ளமும் எந்த இடத்துலையும் ஏற்படலை. இன்றைக்கி குற்றாலத்துலலாம் ஒரு மழை கொஞ்சம் பெரிய கனமழை பெஞ்சிட்டாவே குற்றாலத்துலலாம் வந்து வெள்ளம் வந்துடுது. இதனால் பார்த்துங்க, சின்ன பிள்ளைங்கள்லாம் அன்றைக்கி அடிச்சுட்டு போய் இறந்துட்டு தான் நிறையா செய்திகள்லாம் நம்ம கேட்குறோம். எதுக்குன்னா நம்ம வந்து நீர்நிலைகளை ஆக்கிரமித்து கட்டடங்களை கட்டிட்டு அது போக இடம் இல்லாமல் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுது. அதை விட நான் இது பொதுவாக எதை பற்றி நம்ம பேச வந்திருக்கேன்னா, இப்போ நெல் இந்த மழை இப்போ மழை வெயில் காலம்தான், கோடை காலத்தில் நம்ம பகுதியில் இந்த நெல் எடுக்கிறதுலாம் ஒரு குடோனில், கவர்மெண்ட் குடோன், அரசு சார்ந்த குடோனில் சேர்த்து வைக்கிறாங்க நெல் கிடங்குல. அதை பாதுகாப்பாக வைக்காமல் அது வந்து இந்த மழையில் அப்படியே விதைச்சு முளைச்சு அப்படியே நிற்கிது. அப்படியே அது நனைஞ்சு மூட்டை மூட்டையாக நெல் மூட்டைகள் அப்படியே நனைஞ்சிருக்கு. அதை பார்க்கும்போது எவ்வளவு வேதனையாக இருக்குது தெரியுமா? விவசாயம் பண்ணுறவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும். அதை இங்கேருந்து அவ்வளோ தூரத்தில் எடுத்துகிட்டு போய் அதை விதைச்சு அதை களை எடுத்து அதை பயிரிட்டு ஒரு நெல் வீணாகாமல் கொண்டு வந்து அதை அடித்து அதை வைக்கிற தனியாக பிரித்து நெல்லை கட்டி அதை விற்கிற வரைக்கும் அது எவ்வளோ பெரிய வேலை தெரியுமா? நம்ம பார்க்குறதுலேயே ரொம்ப ரொம்ப உன்னதமான வேலை வந்து விவசாயம் தான். அது எல்லாருக்குமே தெரியும். அந்த நெல்லை கொண்ட பாதுகாப்பாக வச்சு அதை வந்து எத்தனை பேர் இன்னைக்கு உணவு இல்லாமல் ரோட்லையும் காட்டுலையும் எவ்வளோ பேர் திரியிறாங்க. அப்பேற்பட்ட ஒரு இந்த உயிரை வளர்க்கக்கூடியது அந்த உணவு தான். அதை கொண்டு எப்படி வீணாக்குறாங்கன்னு பாருங்களேன். இதுவே ஒரு சிறந்த உதாரணம் தான் நம்ம எப்பேற்பட்ட ஆட்சியில் இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு கொடுங்கோல் ஆட்சி இல்லையா? நீங்களே நினச்சி பாருங்க. இது வந்து அந்த தண்ணியில் அப்படியே மிதக்குது. ஆனால் தன்னோட அப்பாவுக்கு 134 அடியில் வந்துட்டு நம்மளுக்கு வந்து இங்கே பொற்கால ஆட்சியை தமிழ்நாட்டில் நிறுவனார்ல ஐயா கலைஞர் அவர்களுக்கு சிலை வைக்கிறதுக்கு காசு இருக்குது. இந்த மாதிரி குடோன் கட்டி உணவுப் பொருட்களை வந்து பாதுகாக்க இங்கே காசு இல்லை. முதல்ல வந்து அந்த 134 அடி சிலையை அவருக்கு கட்ட அனுமதிச்சிருக்கணும். எதுக்குன்னா அண்ணன் சீமான் கூட அந்த சிலையை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உடைப்பேன் சொன்னார், உடச்சிருக்க கூடாது. அதை கட்டி அவர் செஞ்ச ஊழலாம் அதை சுற்றி எழுதி வச்சு வருங்கால தலைமுறைகள் அதை படித்து இப்படிப்பட்ட தலைவரின் வரக்கூடாது அப்படின்னு வரலாற்றில் வந்து அதெல்லாம் வந்து படிச்சிருக்கணும் கலைஞரை பற்றி. சீனியை எறும்பு தின்னுச்சு, சாக்கை கரையான் தின்னுச்சுங்கிற ஊழல்லாம் எவ்வளோ பெரிய மெகாலய ஊழல்லாம் அவர் பண்ணியிருக்காரு. அந்த சிலையை சுற்றி அவர் செஞ்ச கொடுங்கோல்களை ஃபுல்லாக எழுதி, அவர் செஞ்ச தமிழினத்துக்கு அவர் செஞ்ச துரோகத்தெல்லாம் எழுதி, இதில் எல்லா தமிழ் மக்கள் எல்லாரும் வரும் தலைமுறைகளுக்கு இதை படித்து இப்படி ஒரு மன்னன் மனித குலத்திற்கே இருக்கக்கூடாதுன்னு அதெல்லாம் படிக்கணும். அப்படி அந்த சிலையை வச்சிருந்தா இதுவும் நடந்திருக்கும். ஆனால் அது நடக்காம போயிருச்சு. இப்படி நம்ம நம்ம நம் திட்டமிட்டு இங்கே பாருங்க, கன்னியாகுமரிலாம் அந்த மலையை இப்போ நிறைய பேர் சமூக ஆர்வலர்லாம் அதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மலை எவ்வளோ ஒரு அழகான மலை, அது கேரளாவுக்கும் போராடி நம்ம வாங்கின கேரளாக்கிட்டேயே இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு வேதனை கூட இருக்குது. ஒரு கதை கூட நம்ம சின்ன பிள்ளைங்க சொல்லுவோம், ஒரு பிள்ளைக்கு 2 தாயை அடிச்சுக்கிட்டு கிடப்பாங்க. அப்போ அந்த மலையை அந்த பிள்ளைய வந்து வெட்டி ஆளுக்கு பாதியாக தர்றேன்னு சொன்னால் உண்மையான தாய் என்ன சொல்லணும்? ஐயோ என்கிட்ட தர வேணாம், அவங்ககிட்டே அந்த இதை கொடுத்து அந்த குழந்தைய கொடுத்துருங்கன்னு சொல்லணும். அப்போ அந்த மன்னர் வந்து இல்லை இதுதான் உன் பிள்ளை, உண்மை தெரிஞ்சிச்சு, நீ தான் வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கண்ணு முன்னாடி நம்ம மலை அழியிறதை காட்டி இன்னொருத்தவங்ககிட்ட இருந்து அது பாதுகாப்பாக இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற எண்ணம் கூட வருது. அதை வெட்டி அது பழங்காலத்து மலை, மேற்கு தொடர்ச்சி மலைன்னு இறுதி வந்து கன்னியாகுமரி மலைகள் இப்படி இயற்கை வளங்கள் எல்லாம் சூறையாடி தின்னுட்டு இருக்குது. இந்த இது மக்கள் வந்து கொஞ்சம் புரட்சி கொண்டு எழுந்தாதான் நம்ம வந்து எதிர்காலத்தில் நம்ம வாழவே முடியுங்கிற நிலை வந்துருச்சு. இதையெல்லாம் நம்ம சிந்திக்க வேண்டிய.